தேன் சிந்தும் கவிஞர்களை தேடி பிடித்து ஊக்குவிக்கும் தமிழ் பட்டறைக்கும்
கொஞ்சம் முன்னாடி.
தமிழ் பட்டறை குழுமத்திற்கும் தமிழ் பட்டறை இலக்கிய பேரவைக்கும் நிறுவனர் சேக்கிழார் அப்பாசாமி அவர்களுக்கும் இலக்கிய பேரவையின் தலைவர் மீனா திருப்பதி அவர்களுக்கும் கவியரங்க தலைவர் நம்ம ஊர் கோபிநாத் அவர்களுக்கும் கவி படைக்க வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் என் முதல் வணக்கம்.
ஐயா, முன்னாடி வந்துருங்க. ஐயா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
மரங்கள் நமக்கு வரங்கள். வரம் வாங்கி வந்தவர்கள், ஆம், வரம் வாங்கி வந்தவர்கள் மரமாக நிற்கின்றோம். இருக்கும் மரத்தை எல்லாம் இன்பமாய் அழித்துவிட்டு நிறம் கூட தெரியாமல் நிறையவே அழித்து விட்டோம். பசுமையை காணாமல் விம்முகின்றோம். இப்போது மலைகளை அழித்ததாலே நிலையின்றி தவிக்கின்றோம். விலை பேசி விற்று விட்டோம் விலையில்லா சிலையை கூட. விலை பேசி விற்றுவிட்டோம் விலையில்லா சிலையை கூட. ஆண்டவனையே விற்கும் போது ஆற்று மணல் எம்மாத்திரம். பாற்கடலை கடைந்தது போல் பல ஆற்றை கடைந்து விட்டோம். பாற்கடலை கடைந்தது போல் பல ஆற்றை கடைந்து விட்டோம். அரசியலார் ஒருபுறமும் அதிகாரிகள் ஒருபுறமும் தேவர்களுக்கு தெரியாமல் தேற்றி விட்டோம் அனைத்தையுமே. அமுதத்தில் பங்கு கூட ஆண்டவனுக்கு கிடையாது. அமுதத்தில் பங்கு கூட ஆண்டவனுக்கு கிடையாது. ஆள்பவனுக்கு மட்டும்தான் அதிகமாக கொடுத்து விட்டோம். காடுகளை காணாமல் காட்டு விலங்கு நாட்டிற்குள், காடுகளை காணாமல் காட்டு விலங்கு நாட்டிற்குள் ஓடெடுத்து கேட்டாலும் ஒரு வாய்க்கு போதாதென, ஓடெடுத்து கேட்டாலும் ஒரு வாய்க்கு போதாதென அடித்து பிடுங்குவதற்கு அடிக்கடி அதன் வரவு. தடுத்து பார்த்தாலோ தயங்காமல் ஒரே அடி. நீர்விழிகள் அனைத்தையுமே நிர்மூலம் ஆக்கியதால், நீர்விழிகள் அனைத்தையுமே நிர்மூலம் ஆக்கியதால் வியர்வை துளிகள் கூட வெளியேறி வருவதில்லை. நீரின்றி வாழ்ந்திடவே நினைக்கின்றோம் புதிதாக, மாற்று வரும் என தேற்றுகின்றோம் எம்மனதை. பறக்கின்ற பறவையினம் பாங்காக முட்டையிட, பறக்கின்ற பறவையினம் பாங்காக முட்டையிட வெகு தூரம் பறந்து சென்று விருப்பமுடன் வாழ்ந்திடுமா. மனிதர்களும் அப்படியே மனத்தாலும் எண்ணுகின்றோம் தினந்தோறும் சென்று வர தீராத தாகம் தீர்க்க. சோலைவன காடுகளை பாலைவனம் ஆக்கியதால், சோலைவன காடுகளை பாலைவனம் ஆக்கியதால் வேலை கூட ஏதுமன்றி மேலையோனை பார்க்கின்றோம். வரம் கொடுத்த வள்ளலினை கரம் பிடித்து கெஞ்சுதற்கு, வரம் கொடுத்த வள்ளலினை கரம் பிடித்து கெஞ்சுதற்கு தினந்தோறும் தேடுகின்றோம், தேவகானம் பாடுகின்றோம்.
அசுரர்களும் தவறு செய்து அவர்களை நீ மன்னித்தது போல், அசுரர்களும் தவறு செய்து அவர்களை நீ மன்னித்தது போல் புத்திரர்கள் செய்து விட்டோம், புத்தி கொஞ்சம் பேதலித்தோம். நித்திரையும் இல்லாமல் இத்தரையில் வாழ்கின்றோம். இத்தரையை செழிப்பாக்கி இனிது எம்மை வாழ வைத்தால் நித்தமுமே மரம் வளர்த்து வித்தகமாய் காத்திடுவோம். இயற்கை இனிக்கும் என்று இதுவரையில் தெரியாமல், இயற்கை இனிக்கும் என்று இதுவரையில் தெரியாமல் இருந்ததை எல்லாமும் இதுகாரும் அழித்து விட்டோம். இனிமேலும் திருந்தாமல் இருந்தாலே பாவம்தான். முன்வந்து ஏற்கின்றோம் முழுமனதாய் சபதமுமே. மரங்களை வளர்ப்போம், மண் வளத்தை இனி காப்போம், இயற்கையை வணங்கிடுவோம், இன்புற்று வாழ்ந்திடுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.